And I have spent quite some time in my global update on the importance of elections.
தேர்தலின் முக்கியத்துவம் தொடர்பிலான எனது உலகளாவிய புதுப்பித்தலுக்காக நான் சிறிது நேரத்தை செலவிட்டேன். இலங்கையின் சூழ்நிலையின் அடிப்படையில் அரசியல் தலைவர்களும் கட்சிகளும் இலங்கை தொடர்பிலான புதிய நோக்கத்தை மீண்டும் புதுப்பிப்பதற்கும் கடந்த கால பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் இது ஒரு முக்கியமான வாய்ப்பாக இருக்கிறது. இதற்கு நீண்ட காலம் செல்லும் என எமக்கு தெரியும். எனினும் அரசியல் பிரசாரத்திற்கும் விவாதத்திற்குமான சுதந்திரமான குடியியல் வெளியை உறுதி செய்வது, கருத்து தெரிவிக்கும் சுதந்திரம் அல்லது ஒன்று கூடும் சுதந்திரம் ஆகியவற்றிற்கு எதிரான கட்டுப்பாடுகள் அல்லது வன்முறைகளால் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அரசியல் கட்சிகள் சிறுபான்மை சமூகத்தை உள்ளடக்கி அடிக்கடி வாக்குறுதிகளையும் கருத்துக்களையும் முன்வைக்கின்றனர். இதனை இந்த நாட்டில் மாத்திரமல்லாது ஏனைய நாடுகளிலும் தேர்தல் காலங்களில் நாம் பார்த்துள்ளோம். அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு வழங்கிய வாக்குறுதிகளையும் கருத்துக்களையும் செயற்படுத்த நிலையான உண்மையான அர்ப்பணிப்பு இருக்கும் என நான் நம்புகிறேன். நாட்டில் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு 15 வருடங்கள் நிறைவடைந்துள்ளன. இந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற வன்முறைகளும் பாதிப்புகளும் மீண்டும் இடம்பெறாது என நாம் எதிர்பார்க்கின்றோம். போர் இடம்பெறுவதற்கான உடனடி அபாயம் இருக்காது. எனினும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதன் அடிப்படையில் மனித உரிமை மீறல்கள் இடம்பெறுவதற்கான உண்மையான அபாயம் இருக்கிறது. எனவே பொறுப்புக்கூறலுக்கான தொடர்ச்சியான நிலையான முயற்சிகளும் பாதுகாப்புத்துறையின் மறுசீரமைப்பு உள்ளிட்ட நீண்டகால மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதும் தெளிவாகின்றது. இதனூடாக எதிர்காலத்தில் மனித உரிமை மீறல்கள் இடம்பெறுகின்றமையை தடுக்க முடியும். அத்துடன் இலங்கையுடன், இலங்கை வாழ் மக்களுடன், புதிய அரசாங்கத்துடன் இணைந்து நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்துடன் அதன் ஜனநாயக செயற்பாட்டில் உதவி அதற்காக பணியாற்ற வேண்டும் எனும் எனது அலுவலகத்தின் உறுதியான நோக்கத்தை வலியுறுத்த விரும்புகிறேன். நாட்டில் காணப்பட்ட அடிப்படை பிரச்சினைகளிலிருந்து நிலையான அமைதி மற்றும் அபிவிருத்தியை எட்டுவது வரையிலான எமது ஈடுபாடு தொடர்பில் நீண்ட காலமாக கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. இளைஞர்களின் பிரச்சினைகள் மற்றும் அவர்களுடைய அபிலாஷைகள் என்பவற்றை பிரதிபலிக்கும், குறிப்பாக கடந்த காலங்களில் அநீதிகள் மற்றும் வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்களை பிரதிபலிக்கும் குரல்களாகவே எமது அறிக்கைகள் அமைந்துள்ளன. இந்த பேரவை எதிர்காலத்திலும் இந்த குரல்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக செவிசாய்க்கும் என எதிர்பார்ப்பதுடன் ஆக்கப்பூர்வமான உணர்வுடன் இலங்கையர்களின் பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தும் முயற்சிகளில் தொடர்ச்சியாக ஈடுபடும் என எதிர்பார்க்கின்றேன்.
A constructive spirit.